தங்களது கஸ்டமர்ஸின் லொகேஷன் டைப் தெரிந்து கொள்ள கோக்கு சென்று கஸ்டமர் மாஸ்டர் என்று தேர்ந்தெடுக்கவும். அதில் எடிட் கிளிக் செய்து கஸ்டமரை தேர்ந்தெடுக்கவும். அதற்கு பின் GST டேபுக்கு சென்று கஸ்டமர் டைப்பை சரிபார்க்கவும். ரீட்டைல் இன்வாய்ஸ் ஆக இருந்தால் GST number அவசியம் அல்ல, நேரடியாக அவருக்கு சேல்ஸ் செய்யலாம். அதுவே மற்ற வியாபாரங்கள் செய்யும் டாக்ஸ் கஸ்டமராக இருந்தால் GST டேபில் கஸ்டமர் டைப்பில் டாக்ஸ் இன்வாய்ஸ் என்று காணலாம். இதன் போல கஸ்டமர்ஸ்க்கு சேல்ஸ் பண்ண GST number அவசியமாக தேவை. எஸ் கிளிக் செய்து அவரின் GST நம்பரை பதிவு செய்து கொள்ளலாம். தானாகவே கஸ்டமர் மாஸ்டரில் அப்டேட் ஆகிவிடும். அதன் பின் தாமதம் இல்லாமல் பில் செய்யலாம். அடுத்ததாக எக்ஸெம்ப்ட் டைப் கஸ்டமராக இருந்தால் GST டேபில் பில் ஆஃப் சப்ளை என்று காணலாம் மற்றும் டிஸ்கிரிப்ஷன் கட்டாயமாக இருக்க வேண்டும். இந்த வாடிக்கையாளர்களுக்கு GST பொருந்தாது.